அதாவது நீங்கள் புலிக்கொடியை பயன்படுத்துவதற்கு அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன உரிமை இருக்கின்றது, விளைவுகள் பாரதூரமாக அமையும் என்று சொல்லியிருக்கின்றீர்கள். விழுந்த கொடியை தூக்கி பிடிப்பதிலே உங்களுக்கு அது எங்கு சங்கடமாக நீங்கள் அதை உணர்கிறீர்கள்? அந்த கொடிக்கு மரியாதை இருக்கின்றது. அந்த மரியாதையை தமிழன் போற்றி கொடுத்த கொடி, அதை அண்ணன் சீமான் ஒரு சில வடிவமைப்புகளுடன் தனது கட்சிக்காக பயன்படுத்தி கொள்கின்றார். அதை நாங்கள் முற்று முழுதாக வரவேற்கின்றோம், பெருமைப்படுகின்றோம். ஈழத்தில் விழுந்த கொடி தமிழ்நாட்டிலே உயர்ந்து நிற்கின்றது, உயரப்போகின்றது, ஆட்சிக்கு வரப்போகின்ற ஒரு கொடியாக அதை பார்க்கின்றோம். அந்த வகையிலே நீங்கள் திருட்டு திராவிடத்துக்கு முட்டு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நேரடியாக கோபாலபுரத்திலே போய் இணைந்து கொள்ளலாம். பின்கதவால் போக தேவையில்லை, வைகோவின் முகவராக செயற்பட தேவையில்லை. நீங்கள் ஒரு வைகோவின் ஏஜென்ட் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதாவது கடந்த ஒரு முறை கூட்டத்திலே வைகோ சொன்னார், நான் தமிழர் கட்சியில் போய் நீங்கள் இணைவதை விட திருமுருகன் காந்தியின் கட்சியிலே போய் இணையுங்கள் என்று சிறப்பாக சொல்லியிருந்தார். அந்த வகையிலே உங்களை நீங்களே அம்பலப்படுத்திக் கொள்ளாவிட்டாலும் உங்கள் குருவாகிய வைகோ அவர்கள் உங்களை யார் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு சிறப்பாக போட்டுக் கொடுத்திருக்கின்றார். அதனால் நீங்கள் வாடகை வாயாக இல்லாமல் நேரடியாகவே போய் திமுகவில் இணைந்து திமுக பிரச்சாரம் செய்து கொள்ளலாம். தேர்தல் நேரத்தில் மட்டும் படி அளக்கும் வேலையை பார்க்காமல் நீங்கள் முழு நேரமாகவே அவர்களிடம் படியை அளந்து கொள்ளலாம். அதற்குரிய முழு தகுதியும் உங்களுக்கு இருக்கின்றது. அதனால் அண்ணன் சீமான் பற்றியும் நாம் தமிழர் பற்றியும் நீங்கள் அவதூறு செய்வதற்காக இப்பொழுது தேர்தல் நெருங்கிய நேரத்திலே புறப்பட்டிருக்கின்றீர்கள். இதனால் உங்களுக்கு 5% பிரயோசனம் இல்லை. உங்களுக்கு திமுக உங்கள் மீது கட்டுகின்ற அந்த பணம் ஒரு ஆத்திலே போட்ட பணமோ ஒரு குளத்திலே போட்ட பணமாகத்தான் இருக்க போகின்றது. ஏனென்று சொல்ல மக்கள் இனியும் முட்டாள்கள் இல்லை. நிரம்பி வழியும் ஊழல்களை பற்றி உங்களுக்கு கதைக்க அருகதை இல்லை. கோடிகளை சுருட்டி ஈடிக்களிலும் அம்பிட்டு முக்கி திணறுகின்ற அமைச்சர்கள் பற்றி கதைக்க உங்களுக்கு அருகதை இல்லை. உங்களுக்கு வாய்க்கு கதைக்க மாட்டீர்கள். வெங்க வயல் பற்றி கதைக்க மாட்டீர்கள். இப்பொழுது விவசாயிகள் பிரச்சனையை கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவு ஒரு போராட்டத்தை நடத்தவில்லை. ஒரு நாள் ஒரு அடையாள போராட்டத்தை நடத்திவிட்டு அது உங்களுடைய நண்பர் என்ற ரீதியிலே அவர் உங்களுடைய கட்சிக்கு ஏதோ தொடர்பு போட்டவராக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதனால் ஒரு அடையாள போராட்டத்தை நிறுத்திவிட்டு கிளம்பி போட்டீர்கள். ஸோ அதனால் அங்கே ஒரு தட்டு, இங்கே ஒரு உருட்டு, அப்படி ஒரு உருட்டு, இப்படி ஒரு உருட்டு என்றுதான் உங்களுடைய அரசியல் ஸ்டாண்ட் வந்து எப்பவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அது உங்களுக்கு ஒரு திடமான ஒரு அரசியல் கொள்கை இல்லை. உங்களுடைய கொள்கை என்ன, நீங்கள் யாரை எதிர்க்கிறீர்கள், உங்களுடைய எதிரி யார் என்று நீங்கள் ஒன்றுமே நீங்கள் இல்லாத பிஜேபியையும் இல்லாத ஆர்எஸ்எஸ்ஸையும் காட்டி நீங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நாங்கள் இருக்கின்ற திராவிடத்தை எதிர்த்து அரசியல் செய்ய கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு திராவிடத்தை எதிர்த்து அரசியல் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அவர்களிடமே சரணாகதி அடைந்து கொள்ளுங்கள். ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை நாங்கள் என்றுமே காங்கிரஸ் கட்சியை வெறுக்கின்றோம். எங்களது போராட்டத்தை அழித்தொழித்ததில் காங்கிரசுக்கு மிக திடமான பங்கு இருக்கின்றது முழுமையாக நம்புகின்றோம். அந்த காங்கிரசுக்கு இன்று முட்டுக் கொடுத்துக்கின்ற திமுகவும் அன்று முட்டுக் கொடுத்து கொண்டிருந்த திமுக என்பதையும் தெளிவாக நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றோம். அதனால் நீங்கள் திராவிடத்துக்கு முட்டுக் கொடுக்க வேண்டாம். திராவிடமும் தமிழும் ஒன்றுதான் என்ற ரீதியிலே நீங்கள் ஒரு உருட்டை உருட்ட பார்க்கின்றீர்கள். அப்படியே உருட்டுக்களை நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்களின் இடங்களிலே கொண்டு உருட்டுங்கள். தமிழ்நாட்டில் தயவு செய்து அப்படி நீ உருட்டாதீர்கள். இளைஞர்கள் விழிக்க தொடங்கி விட்டார்கள். திராவிடம் வேறு, தமிழ் வேறு. திராவிடம் வந்து அதாவது தமிழர்கள் இல்லாத நீங்கள், உங்களை போன்றவர்கள், வைகோ போன்றவர்கள், ஸ்டாலின் போன்றவர்கள், இப்படி இருக்கின்ற பல அமைச்சர் போன்றவர்களுக்கு தான் அந்த திராவிடம் என்ற ஒரு கூடாரம் தேவைப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அவர்கள் தங்களை தமிழர்களாக உணரவில்லை. அதனால் தான் அந்த திராவிடத்தை வைத்து உருட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நீங்கள் இனிமேல் இப்படியான உருட்டுக்களை செய்யாமல் உங்களுக்குரிய திடமான கொள்கையை வகுத்துக் கொள்ளுங்கள். யாரை எதிர்க்க வேண்டும் என்று எதிர்த்துக் கொள்ளுங்கள். நாங்கள் எங்களுடைய எதிரி நாங்கள் தீர்மானித்து விட்டோம். அதை நோக்கித்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய பயணம் சென்று கொண்டிருக்கின்றது. ஸோ நீங்கள் இனிமேல் இவ்வாறான உருட்டுக்களை உருட்டாமல் நேரடியாகவே திமுகவில் இணைந்து கொண்டு செயற்படுங்கள். ஃபுல் டைம் எம்ப்ளாயீஸாகவே நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். வைகோவின் ஏஜென்டாக நீங்கள் செயற்படாமல் நீங்கள் நேரடியாகவே திமுகவில் இணைந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அண்ணன் சீமானை பற்றியும் நாம் தமிழர் கொள்கை பற்றியும் அவர்களுடைய ஈழத்தமிழர்களுடைய விடுதலை புலிகளுடைய கொடியை பயன்படுத்துவதை பற்றி எச்சரிக்கை விடுத்திருக்கிறீர்கள். உங்களை முடிந்தால் நீங்கள் முடிந்ததை பண்ணி பாருங்கள். ஒரு வாய் சவடலாகத்தான் உங்களுடைய ஒரு பேட்டியை பார்க்கின்றேன் தவிர உங்களுக்கு எல்லாம் பதிலளித்து கொண்டு நேரத்தை வீணடிப்பது என்பது ஒரு சங்கடமான நிலை என்றாலும் ஒரு ஈழத்தமிழாக எனது பதிவை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.